தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் மீது பாய்ந்தார் தளபதி. காங்கிரஸ் மீது பாய்ந்தார் தளபதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரஸ் தமிழக சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியா திமுகவுடன் கூட்டணியா என்ற ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டுள்ளது. மதில் மேல் பூனையாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் மதுரையில் நடைபெற்ற திமுக உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தளபதி அவர்கள் பேசுகையில் காங்கிரஸ் கட்சியை சராமரியாக தாக்கி பேசினார். ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். யார் எம்எல்ஏ ஆனால் என்ன, தாங்கள் எம்பியா இருந்தா போதும் என்று இவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்துகிறார்கள். காங்கிரஸ் கட்சி அடுத்த தேர்தலில் இவர்கள் இரண்டு பேருக்கும் சீட்டு கொடுக்க கூடாது என்று தளபதி கூறியுள்ளார். ஒரு தொகுதிக்கு நான்காயிரம் ஐந்தாயிரம் வாக்குகள் கூட காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது, பூத் கமிட்டியே போடுவதற்கு ஆள் கிடையாது என்று தளபதி குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சி மீது திமுக மாவட்ட செயலாளர் மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தளபதி குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர் தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்டினாரா அல்லது திமுக தலைமையுடைய அறிவுறுத்தலின்படி காங்கிரஸை பற்றி இப்படி பேசினாரா என்பது தெரியவில்லை. தற்பொழுது தளபதி காங்கிரஸ் கட்சியை சாடி பேசியிருப்பது காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.